நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொடர்பாக சூப்பரான தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
பொங்கலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்புடன் சேர்த்து 3000 ரூபாய் ரொக்க பரிசு தொகையும் வழங்க இருப்பதாக அரசு முடிவு செய்திருப்பதாக நம்ப தகுந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் பொங்கலுக்கு முன்னதாகவே பெண்களுடைய வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக இந்த முறை குடும்ப அட்டைக்கு பொங்கல் பரிசாக மொத்தம் 4000 ரூபாய் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு இதோட சேர்த்து 3000 ரூபாய் ரொக்க பணம் தரத்துக்கு இருக்கிறதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எப்பொழுதும் வழங்கக்கூடிய அந்த டேட்டுக்கு முன்னதாகவே அந்த 1000 ரூபாய் தொகையானது சம்பந்தப்பட்ட மகளிருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் சொல்லி தகவல்கள் தெரிவிக்கின்றன. சோ வந்து பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்களுக்கு பொங்கல் பரிசு தொகையோட சேர்த்து மொத்தம் 4000 ரூபாயானது பொங்கல் பரிசாக கிடைக்கிறதுக்கு இருக்கு.
கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.